அண்மை செய்தி, புதுச்சேரியில் விஜயின் ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. மூன்றாவது முறையாக அனுமதி கோரி விஜயின் தவெக கட்சி நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட அனுமதி கோரப்பட்ட நிலையில் தற்பொழுது அனுமதி மறுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் தன்ராஜ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அதாவது புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடிகர் விஜயின் வழி வந்து டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் ரோட் ஷோ நடத்தவும் மக்களை சந்திக்கவும் அனுமதி கோரி கடந்த வாரம் புதுச்சேரி தவெகவினர் டிஜிபி அலுவலகத்தை சந்தித்து கடிதம் அளித்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்தும் அவர்கள் அனுமதி கோரி கடிதம் அளித்திருந்தனர். இதனையடுத்து இவர்கள் அளித்த கடிதத்திற்கு எந்த பதிலும் வராத காரணத்தினால் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் டிஜிபி அலுவலகத்தில் சென்று இது குறித்து கேட்டபோது டிஜிபி யாரும் ஊரில் இல்லாத காரணத்தினால் பிறகு ஒரு நாளில் வந்து சந்திக்குமாறு அங்கிருந்த ஊழியர்கள் அலுவலக அதிகாரிகள் தெரிவித்தனால் புஸ்ஸி ஆனந்த் திரும்பி சென்றார். தொடர்ந்து இது குறித்து முதல்வர் ரங்கசாமியிடம் கேட்டபோது அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் கலந்து ஆலோசித்து அது குறித்து முடிவெடுக்கப்படும் என நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். இதனை இன்று மீண்டும் புதுச்சேரியில் உள்ள ஐஜி அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் புதுச்சேரி நிர்வாகம் நேரடியாக சந்தித்து ஐஜியை சந்தித்து இது குறித்து அதாவது அனுமதி இந்த ரோடு ஷோவுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் விஜயின் ரோடு ஷோவுக்கு அனுமதி வந்து மறுக்கப்படுவதாக காவல்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் புதுச்சேரி பழைய துறைமுகத்தில் உள்ள காலி மைதானத்தில் வந்து ஒரு கூட்டம் போல நடத்தி வந்து மக்களை சந்தித்து ஒரு கூட்டத்தை நடத்தி கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த கரூர் சம்பவத்தை வந்து காரணம் காட்டி இந்த ரோடு ஷோவுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. கடந்த 2 தினங்களாகவே அந்த 5ஆம் தேதி நடைபெற இந்த ரோடு ஷோவுக்கு அனுமதி பெற வேண்டும் என தவெகவினர் அதிக அளவு முனைப்பு காட்டி வருகின்றனர். குறிப்பாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு வந்து மிகவும் நெருக்கமானவர் என்பதால் இந்த ரோடு ஷோவுக்கு அனுமதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வந்து புஸ்ஸி ஆனந்த் இருந்தார். இந்த நிலையில் 5ஆம் தேதி நடைபெற இந்த ரோடு ஷோவுக்கு அனுமதி மறுக்கப்படுவதாக காவல்துறை தெரிவித்தனர். இந்நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது 5ஆம் தேதி தான் இந்த ரோடு ஷோ நடக்க இருந்த நிலையில் இந்த அனுமதி மறுக்கப்பட்டதால் 5ஆம் தேதி ரோடு ஷோக்கு பதிலாக கூட்டம் நடத்தலாமா என அடுத்த கட்ட ஆலோசனையில் அக்கட்சி நிர்வாகிகள் அதன் பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தன்ராஜ்.